வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிற நாடுகளுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் இந்தியாவின் வலிமையை எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் 23ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு திமுக உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு மாணிக்கம் தாகூர் வலியுறுத்தியுள்ளார். வங்கக்கடல் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிற நாடுகளுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் இந்தியாவின் வலிமையை எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், இந்தியா 38 நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். முதலீட்டுக்கு உகந்த நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு 38 நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொண்டு சாதனை படைத்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகளே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்களால் நமது விவசாயிகளுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என்றும் மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு திமுக உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு மாணிக்கம் தாகூர் வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்ற கூட்டத்தில் பேசிய அவர், மரியாதை குறைவாக நடத்தினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறினார். திமுக நிர்வாகிகள் காங்கிரஸ் பற்றி பேசிய கருத்துகள் ஏற்புடையது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சிக்கு அவமரியாதை ஏற்படுத்தும் வகையில் பேசிய திமுக நிர்வாகிகள் மீது அக்கட்சி நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் திரு மாணிக்கம் தாகூர் வினவினார். அக்கட்சியைச் சேர்ந்த மற்றொரு நிர்வாகி திரு பிரவீன் சக்கரவர்த்தி, மகளிர் உரிமைத் தொகை திட்டம் வரவேற்கத்தக்கது என்ற போதிலும் அது தேர்தல் வெற்றியை உறுதி செய்யும் என்று நம்புவது தவறானது என்று கருத்து தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் மாணவர்கள், இளையோர், அரசு ஊழியர்கள் என அனைத்து தரப்பினரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 5 லட்சம் அரசு வேலைகள் வழங்கப்படும் என்று திமுக தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளித்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் இதுவரை 94,000 பேருக்கு மட்டுமே அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புதிதாக ஏற்பட்டுள்ள அரசு பணியிடங்களுக்கான காலியிடங்களில் 50% கூட திமுக அரசு நிரப்பவில்லை என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார்.
தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் 23ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி திருமதி அர்ச்சனா பட்நாயக் அறிவித்துள்ளார். இதுதொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உச்சநீதிமன்ற உத்தரவின்படி உரிய கால அவகாசம் அளிக்கப்பட்டு இப்பட்டியல் அன்றைய தினம் வெளியிடப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்கள் போற்றும் மத்திய பட்ஜெட். தமிழகத்தின் ரயில் மேம்பாட்டு திட்டங்களுக்கு 7,611 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. சென்னையிலிருந்து ஹைதராபாத் மற்றும் பெங்களூருவுக்கு புல்லட் ரயில் வழித்தடம். தென்னை விவசாயிகளுக்கான ஊக்குவிப்பு திட்டம். ஆதிச்சநல்லூரில் சர்வதேச தரத்திலான கலாச்சார மையம். பொதிகை மலையில் மலையேற்றத்திற்கான வழித்தடம். பழவேற்காடு ஏரியில் பறவைகள் காட்சி மையம். மாவட்டம் தோறும் மகளிர் விடுதிகள். தமிழகம் மட்டுமின்றி நாடே போற்றும் மத்திய பட்ஜெட். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். மகா சிவராத்திரி இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சிவாலயங்களில் இன்றிரவு முழுவதும் சிறப்பு பூஜைகள் நடைபெறவுள்ளன. கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் நடைபெற்று வரும் மகா சிவராத்திரி விழாவில் மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோயம்புத்தூரில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி விழா பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டுள்ளார். இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக மாலை 4 மணி அளவில் கோயம்புத்தூர் விமான நிலையம் வந்த பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அதிகாரிகள் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையத்திலிருந்து ஈஷா யோகா மையத்திற்கு ஹெலிகாப்டர் மூலம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்தடைந்தார். இந்த நிகழ்வில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் மற்றும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அமைச்சர்கள், பாஜக நிர்வாகிகள், திரைப்பட பிரபலங்கள் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். பாதுகாப்புத்துறை அமைச்சர் வருகையொட்டி கோயம்புத்தூர் விமான நிலையம் மற்றும் ஈஷா யோகா மையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
நீலகிரி மாவட்டத்தில் பெண்களின் பாதுகாப்பிற்காக அவசர கால உதவிக்கான பட்டன் சேவையுடன் கூடிய அரசு பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பேருந்தில் உள்ள 8 இடங்களில் இந்த அவசரகால பட்டன்கள் பொருத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாத்தலங்களை காண தமிழகம் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலாப் பயணிகள் வருகை புரிகின்றனர். அவ்வாறு வரும் பெரும்பாலான சுற்றுலாப் பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் அரசு பேருந்துகளில் அதிக அளவில் பயணிக்கின்றனர். இந்நிலையில் பெண் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் பேனிக் பட்டன் என்ற அவசர அழைப்பு பட்டன்கள் அடங்கிய பேருந்துகள் புதிதாக இயக்கப்படுகிறது. பேருந்தில் 6 இடங்களில் இந்த பேனிக் பட்டன்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய பேருந்துகளில் பயணிக்க வரும் பெண்களுக்கு ஏதாவது பாலியல் அல்லது வேறு வகையான துன்புறுத்தல்கள் இருந்தால் அந்த பட்டனை அழுத்தினால் போதும், உடனடியாக அவசர கால அழைப்பாக சென்னையில் உள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு செல்லும். கட்டுப்பாட்டு அறையிலிருந்து GPRS கருவி உதவியுடன் உடனடியாக பேருந்து பயணிக்கும் அருகில் உள்ள காவல் நிலையங்களுக்கு பேருந்தில் நிலவும் பிரச்சினை குறித்து தெரிவிக்கப்படும். பெறப்படும் புகாரை தொடர்ந்து உடனடியாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க ஏதுவாக இந்த செயலி பட்டன் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் பேருந்துகளில் பயணம் செய்யும் பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் குதிரை வண்டி எல்கை பந்தயம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை ஆயிரக்கணக்கானோர் பார்வையிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் குதிரை வண்டி எல்கை பந்தயம் வெகு உற்சாகமாக நடத்தப்பட்டது. நாட்டு குதிரையை காப்போம் என்ற குறிக்கோளை முன்வைத்து குதிரை வளர்ப்போர் மற்றும் சாரதிகள் சங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த எல்கை போட்டியில் 100க்கும் மேற்பட்ட குதிரை வண்டிகள் கலந்து கொண்டன. நடுக்குதிரை, சிறிய குதிரை, பெரிய குதிரை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற குதிரைகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
வங்கக்கடல் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மைய இயக்குநர் டாக்டர் VR துரை கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், மாநிலத்தின் சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும் என்றார்.
வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும். 16ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் மிதமான பனிமூட்டம் காணப்படும். 17ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும். குறைந்தபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைவாக இருக்கக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர்களுக்கான குறைதீர் கூட்டம் வரும் 20ஆம் தேதி நடைபெறும் என்று ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அறிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கான சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குநர் திரு மதுசூதன் ரெட்டி இன்று ஆய்வு செய்தார். சேலத்தில் இன்று நடைபெற்ற போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தானில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். வார விடுமுறை தினமான இன்று குற்றாலத்தில் சுற்றுலாப் பயணிகள் குவிந்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. கொழும்பில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா டக்வர்த் லூயிஸ் முறைப்படி 21 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. சிட்னியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த ஆஸ்திரேலியா 18 ஓவரில் 133 ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது. 134 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இந்தியா 5.1 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 50 ரன் எடுத்திருந்த நிலையில் மழையினால் ஆட்டம் தடைப்பட்டது. இதனையடுத்து டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இந்தியா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிற நாடுகள் உடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தங்கள் இந்தியாவின் வலிமையை எடுத்துரைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் 23ஆம் தேதி வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு திமுக உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு மாணிக்கம் தாகூர் வலியுறுத்தியுள்ளார். வங்கக்கடல் பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான ஆட்டம் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.